ASTROWOMAN third EYE மூலம் உங்களுடன் இணைவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்மளுடைய மகமாய் ஜோதிட நிலையத்தை தேடி வந்திருக்கின்ற அன்பர், பக்தர், சிறந்த ஒரு டைரக்டர் திரு தமிழ் பாரதி அவர்கள் இந்த அஸ்ட்ரோமன் தேர்ட் சேனலுக்காக நம்மிடம் அவருடைய தெய்வீகமான சில கருத்துக்களை பகிர வந்துள்ளார். அவரை உங்களுக்கு முத்தாய்ப்பாக உங்களுக்கு முன்னிலைப்படுத்தி நேர்காணல் முன்பாக நான் தெரிவிக்க வேண்டிய அம்சம் என்ன என்றால், குலதெய்வம். எல்லாருக்குமே குலதெய்வன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. யூடியூப்பில் இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இப்போ சமீப காலமாக குலதெய்வத்தை பற்றி அத்தனை கேள்விகள் இருக்கு. சில பேர் குலதெய்வத்தை காமிக்கிறேன், எடுத்து கொடுக்கிறேன் என்று சொல்லி அதற்கான செயல்பாடுகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு குலதெய்வம் தெரியவில்லை என்ற ஆதங்கத்தோட தான் இருக்காங்க. இதை பற்றி நிறைய கேள்விகள்னா குலதெய்வத்தை பற்றி இருக்கு. நான் சார் அவர்கிட்ட கேட்கறது என்ன, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான ஒரு குலதெய்வம் இருக்கும். இன்றைக்கு இந்த அஸ்ட்ரோமன் தேர்டையில் வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அவருடைய கருத்துக்களை நம்மளுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். அவருடைய குலதெய்வம் என்ன என்று பார்க்க போகிறோம். அவருடைய குலதெய்வம் அவருடைய வாழ்க்கையில் நடத்திய அற்புதத்தை பார்க்க போகிறோம். குலதெய்வம் வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியத்துவமாக இருந்து அதை கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு குலதெய்வத்தை கடைபிடிப்பதன் காரணமாக அவர் வாழ்க்கையில் அவர் அடைந்த பயன்களை பற்றியும் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு விஷயம் அவங்களுடைய தெய்வம். அதை நான் சொல்வதை காட்டிலும் அவருடைய வாயால், அதாவது தாயுடைய வாயா பற்றி தன் மகனே பேசுவது தான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா எனக்கும் அவருக்கும் உள்ள ஜோதிட ரீதியான கருத்து பரிமாற்றங்கள், அவருக்கு நான் ஜோதிட ரீதியாக ஆலோசனை வரும்போது அந்த தாய் வந்த விதம், அதே போல் அவருடைய சகோதரியுடன் பேசி கொண்டிருக்கும் போது அந்த தாய் வந்த இடத்தின் போது அந்த குடும்பத்தோட அந்த தாய் எப்படி பரிச்சயமாக இருக்காங்கன்றதை வந்து என்னால் ரொம்ப சொல்ல முடியும். தாயின்ற போதே சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த குலதெய்வம் பெண் தெய்வம். ஆனால் மகனுடைய வாயிலேயாக தாயை பற்றி கேட்பதில் ஒரு பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ட்ரோமன் தேடை மூலமாக திரு தமிழ் பாரதி அவர்களை இங்கே வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வணக்கம். ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது. அழகாக என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம். பல நாட்களாக எனக்கு எங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு ஒரு பதட்டமும் ஒரு எங்கேயாவது நான் இடர்பாடுகள் உருவாகும் போது எனக்கு யாராவது ஒருத்தர்கிட்ட பேசணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணுவேன். இது வந்து
பாக்கியம், எனக்கும் அது பெருமை சார்.
இத்த இத்தனை வருஷங்களில் இது நடந்துகிட்டு இருக்குது. இதை வந்து சொல்கிறதுக்கு நானும் பெருமை அடைகிறேன். ஏன்னா பல இடங்கள்ல உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய இதுவும் எங்களுக்கு வந்து வழிகாட்டியிருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கி நம்ம குலதெய்வத்தை பற்றி பேசணும்னு வரும்போது பார்த்திங்கன்னா, நான் இது கொஞ்சம் இது கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும் என் கதையை சொல்லும்போது. ஏன்னா டைரக்டர் வேறு சொல்லும்போது கதை சொல்லி ஆகணுமே. கதை இல்லைன்னா இது நிஜம். அப்படி பார்த்தா நான் வந்து செவன்ட்டி சிக்ஸில் நான் பிறக்கிறேன். நான் என்னோடய பிறப்புக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொல்லுவாங்க, அம்மா சொல்லுவாங்க. அப்பா வந்து திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க. அதனால் தெய்வமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிகிட்டு இருந்தாங்க. வீட்டில் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தெய்வ படங்களாக வச்சுக்கிறதும், அப்பா வந்தாங்கன்னா எடுத்து கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறதும் இப்படிலாம் இருந்திருக்காங்க. அப்படி மீறி இருந்தால் எடுத்து உடச்சிருவாராம், ரோட்டில் போட்டு அம்மா அழுவாங்களாம். அதான் கல்லை கல்லை கண்டால் நாயை காணாங்க, நாயை கண்டால் கல்லை காணாங்கிற மாதிரி அவர் கல்லாக பார்த்தாரு. எங்கள் அம்மா வந்து அதை நாயகனாக பார்த்தாங்க. நிறைய பேர்த்துக்கு கல்லை கண்ட நாயை காணோம், நாயை கண்ட கல்லை காணோம் அப்படின்னா கவுண்டமணி செந்தில் தான் ஞாபகத்துக்கு வருவாங்களே தவிர அது பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் அவங்களுக்கு தெரியல. கல் ஆக உருவாக்கப்பட்ட சிலை, அந்த சிலைக்கு உயிர் கொடுக்கப்பட்டு அவங்க வந்து அம்பாளாக அங்கே வீட்டிருக்கிறாங்க. அவங்கள எங்கள் அம்மா வந்து தெய்வமாக பார்க்குறாங்க, எங்கள் அப்பா கல்லாக பார்க்குறாங்க. இதுதான் அந்த இடத்துல இருந்துச்சு. அப்போ கல்லாக பார்த்த எங்கள் அப்பாவுக்கு அங்கே தெய்வம் தெரியல, தெய்வமாக பார்த்த எங்கள் அம்மாவுக்கு அது கல்லாக தெரியல. இதுதான் உண்மை. இந்த பழமொழியை விளையாட்டாக பேசி அதை ந நகைச்சுவை ஆக்குனதுக்காக அவங்களுக்கும் நம்ம பாராட்டணும். ஏன்னா இதை நினைவு கொள்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. இன்றைக்கி இருக்க இளைஞர் பெருமக்களும் அதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொல்கிறேன். அப்படி எங்கள் அம்மா வந்து ரொம்ப விரும்பி இவ தான் எனக்குன்னு சொல்லிட்டு பற்றுதலாக க படு பிடிச்சிக்கிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் பக்கத்தில் பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற அம்மன் தான் வந்து என்னுடைய இஷ்ட தெய்வம். ஆக்சுவலாக அவங்க குலதெய்வம் வேறு, நான் அதை அதை பின்னாடி நான் ப்ரீஃபாக சொல்கிறேன். அவங்க தான் இஷ்ட தெய்வம்ங்கிறத நான் எப்படி சொல்கிறேன்னா, எங்களோட பூர்வீகத்துலேருந்து இங்கே வந்ததுக்கப்புறமா அம்மா நம்பினது வந்து சாமி இல்லையா, அப்போ எங்கேயாவது போகணும். அப்பா வந்து அந்த வீ அந்த சிட்டிக்குள்ளேயோ அந்த டவுனுக்குள்ளே நம்ம போனால் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு அங்கேருந்து பக்கத்தில் ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர், பண்ணாரிங்கிறது சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. வனதேவதை தான் அவங்க. அங்கே தேடி போய் அவங்க காலை பற்றிக்கிட்டாங்க அம்மா. நாலுமே பெண் குழந்தைகளாக பிறகுது, பேக் டு பேக். ஒரு ஆண் குழந்தை வாரிசு வேணுங்கிறதுல அப்பா உறுதியாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஆசிரியர் பெருந்தகைகளாக தன்னுடைய பணியை செஞ்சிட்ருக்காங்க. அஞ்சாவது ஆ பெண் குழந்தை பிறந்துட்டா அவன் ஆண்டி ஆயிடுவான்னு சொல்லி அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க போல தெரியுது. அப்பாவை எல்லாரும் கிண்டல் பண்ணுறது வழக்கம். பயத்தில் அப்பா என்ன பண்ணுறாருன்னா, அஞ்சாவது பிரசவம், இதில் பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா அதை கொன்றுங்க, ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா சொல்லி விடுங்கன்னு சொல்லிட்டு சத்தியமங்கலத்துக்கு மேலே தாளவாடி, கெத்தேசால், திம்பம்லாம் இருக்குது. அங்கெல்லாம் தலைமை ஆசிரியர் அப்பா வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டார். பிரசவ காலகட்டங்கள் ஒம்பது வருஷம் ஒம்பது மாதம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வலிக்குதோ இல்லையோ அப்பாவுக்கு வலி எடுத்துக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பையன் பிறப்பானா பொண்ணு பிறப்பாங்கிற அந்த பிரச்சனையில். இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, கணவர் இல்லாமல் எப்படி நம்ம பிரசவத்துக்கு போகிறது, எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா கடைசியாக அப்பாவை எப்படி பார்க்குறதுன்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. அதனால் அந்த காலகட்டத்தில் அவங்க பஸ் ஏறி அப்பாவை பார்க்குறதுக்காக மலை ஏறுறாங்க, மலை ஏற முயற்சிக்கிறாங்க. அப்போ போய் பஸ்ஸில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் நெரிசலாக இருக்கும். எப்பவுமே சத்தியமங்கலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் இன்றைக்குமே அது உண்டு. அந்த ஊருக்கு போகிறவங்க எல்லாமே நான் ஸ்டாப். அது ஆக்சுவலி மைசூர் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக போவோம். பண்ணாரியில் ஒரு ஸ்டாப் கண்டிப்பாக இருந்தாகும். அதுக்கப்புறம் தொடர்ந்தால் எங்கேயும் நிற்காது அந்த வண்டி. அந்த மாதிரி மலை ஏறும் அந்த வண்டி. கூட்டம்னா கூட்டம் நெரிசலாக இருக்கும். அம்மா இந்த மாதிரியான சூழலில் போய் ஏறும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே யார் இடம் கொடுக்க போகிறாங்கங்கிற மாதிரி அவங்களோட தேடல் இருக்குது. ஆனால் யாருமே எந்திரிக்கல. அங்கே ஒரு வயசான பாட்டி ஒருத்தவங்க, நம்ம கொங்கு நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் போட மாட்டாங்க, பெரியவங்க ஆகிட்டாங்கன்னா வெள்ளை சாரி கட்டின ஒரு அம்மா உட்காந்துருந்துருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மனுஷங்கள்லாம் வந்து வயசு வித்தியாசம் பார்க்காம யாருமே எந்திரிக்கலையே, அந்த பிள்ளைக்கு வந்து மாசமாக இருக்கிற பொண்ணுக்கு இடம் கொடுக்கலையே, நம்ம கொடுப்போன்னு சொல்லிட்டு அந்த அம்மா எந்திரிக்கிறாங்க. அவங்க இடத்துல உட்கார வைக்கிறாங்க அம்மாவை. நீ உட்கார தாயின்னு உட்கார வைக்கிறாங்க. எங்கள் அம்மாவுக்கு வந்து, இல்லைம்மா நீங்கள் வயசில் மூத்தவங்க, நீங்கள் உட்காருங்கம்மா, பரவாயில்லம்மா, கொஞ்சம் தூரம் நான் நிற்கிறேம்மா, யாராவது இறங்குனா உட்காந்துக்கிறேன், இவங்களாம் யாரும் இறங்க மாட்டாங்கப்பா, நீ உட்காருன்னு உட்கார வச்சுறாங்க. ஒரு இடத்துல வந்தபோது பக்கத்தில் இவனும் கில்ட்டி கான்சியஸில் ஒரு வயசான பாட்டி எந்திரிக்கிறாங்க, நம்ம எந்திரிக்கலன்னு அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா, இல்லை இல்லை நான் எந்திரிச்சுக்கிறேன், நீங்கள் ரெண்டும் உட்காருங்கன்னே அம்மா உள்ளே போயிடுறாங்க. அந்த பாட்டியம்மா எண்டில் உட்காந்துருக்காங்க. அம்மா வந்து அப்பா இருக்கிற இடத்துக்கு மலைக்கு டிக்கெட் வாங்கிறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு மொல்லமாக போ போகும்போது எங்கள் அம்மாட்ட அந்த அம்மா கதை கேட்குறாங்க. என்ன சொல்லு, உனக்கு என்ன ஒரு மாதிரி சோகமாக இருக்கியே, எத்தனாவது மாதம்னு கேட்கும்போது அந்த அம்மாவுக்கு ஷாக் ஆகுது. இந்த மாதிரியான நேரத்தில் நீ வரலாமான்லாம் கேட்டிருக்காங்க. இல்லை கணவன் இல்லாமல் நான் எப்படி வந்து பிரசவத்துக்கு போகிறது, அவரை போய் பார்த்துட்டு அவரை கூட்டிகிட்டு வரக்காக போகிறேன் அப்படின்னு அம்மா சொல்ல, யாருமே உன் கூட வரலையான்னு, இல்லை போ நான் போகிறேன்னு சொன்னால் யாருமே விட மாட்டேங்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் வந்துட்டேன் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்க. இப்படி போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பண்ணாரி நெருங்கிட்டு இருக்கு வண்டி. இந்த பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நீ ஒரு நிமிஷம் வா, இங்கே ஆத்தாவை போய் கா சாமி கும்பிட்டு அப்புறமா நீ மேலே மலைக்கு ஏறி உன் வீட்டுக்காரனை பார்க்க போ அப்படின்னு தொந்தரவு பண்ணுறாங்க. இல்லைம்மா நான் டிக்கெட் எடுத்துட்டேன். அப்போல்லாம் டிக்கெட் கவுண்ட்ஸ், அந்த மணியோட வேல்யூ அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது நான் செவன்ட்டி சிக்ஸில் சொல்கிறேன். அப்போ அம்மா வந்து அந்த பணத்துக்கு யோசிச்சுட்டு அவ்வளோ நம்ம இறங்கிட்டு மறுபடியும் நம்ம மறுபடியும் ஃபுல்லாக டிக்கெட் எடுக்கணுமே, ஃபுல்லாக டிக்கெட் எடுத்துட்டேன் பாட்டின்லாம் சொல்கிறாங்க. விடவே இல்லை, கையை பிடிச்சி இறக்கிடுறாங்க பண்ணாரியில். இறங்கி கொண்டு போய் கால் கழுவிட்டு, இப்போ அந்த தண்ணி வருது பாரு, அந்த அங்கே டேங்க்லாம் கட்டியிருப்பாங்க, அதில் குழாய்கள் இருக்கும், அதில் காலை கழுவிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளே போக முடியுமா. அப்படி அம்மா போய் காலை அனுப்பிட்டு திரும்பி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த பாட்டி அங்கே இல்லை.
அப்போ என்ன நினைக்கிறாங்க, வயது மூப்பின் காரணமாக அவங்க போய் எங்கேயாவது உட்காந்துருப்பாங்க அப்படின்னு அங்கே கோயில் ஃபுல்லாக தேடுறாங்க, காணோம். யாரம்மா தேடுற அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க யாரோ கேட்க அம்மா சொல்கிறாங்க, கூட ஒரு பாட்டி வந்தாங்க. பாட்டியா, நீ மட்டும் தானம்மா இறங்குன, நீ மட்டும் தானம்மா வந்த, எந்த பாட்டி நாங்களும் பார்க்கலையேன்னு அவங்க சொல்லும்போது எங்கள் அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. சரி வந்துட்டோம். அந்த அம்மா என்ன சொன்னாங்க, கும்பிட்டு போன்னு சொன்னாங்க. போய் கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோயிலுக்குள்ளே நுழையிறாங்க. கையெடுத்து கும்பிட்றாங்க. எனக்கு மடி பிச்சை போடு, எனக்கு ஒரு ஆண் குழந்தையை நீ வந்து பிரசவித்து தரணும், இதுதான் அவருடைய ஆசையும். அப்படி இருந்தால் தான் என் குடும்ப வாழ்க்கை நல்லாயிருக்கும், என் கணவன் மறுபடியும் வந்து என் கூட வாழ வருவார். எங்கள் அம்மா அப்படி வேண்டினதுக்கு அப்புறமா வெளியே வந்து உட்கார்றாங்க. வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது எப்பவுமே பிரகாரத்தை சுற்றி வந்து உட்காந்துடுறாங்க. மொல்லமாக தான் நடந்திருக்காங்க, வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் செல்லு செல்லு செல்லுன்னு போயிருக்கு. எதுக்காக அந்த ஆம்புலன்ஸ் போகுது அப்படிங்கிறது எல்லாருமே பார்ப்பாங்களே. அப்போ வந்து இந்த மாதிரியான வளர்ச்சி கிடையாது. அப்போது ஆம்புலன்ஸ் ஒரு ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ் போனால் எப்படி இருக்கும், எதுக்காக போகுது என்னன்னு கேட்கும்போது எங்கள் அம்மா பயணித்து போனாங்க பார்த்தீங்களா, அந்த வாகனம் வந்து பஸ்ஸு ஒரு ஹேர்பின் பெண்ட் வந்து குப்புற விழுந்திருக்கு,
விபத்து ஆயிடுது.
விபத்தாயிருக்குது. அதில் இருந்தவங்களை காப்பாற்றுறதுக்காக இந்த சைரன் அடிச்சுட்டு ஆம்புலன்ஸ் போகுது, பின்னாடி போலீஸ் வண்டி போகுது, எல்லாரும் ஓடுறாங்க. என்னன்னு கேட்டால் எங்கள் அம்மாட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பஸ்ஸு இதுக்கு முன்னாடி போன பஸ்ஸு அப்செட் ஆயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு அப்போ தான் தோணுது, இவங்க மேலே இருந்த அன்பின் காரணமாக கணவனே கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் கூட, அப்போது நீ என்னை வச்சு வழிபட்டியில, உனக்கு நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி இறக்கிறாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இங்கே வந்து நீ கும்பிடும்போது ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வேண்டுதல் வேணும்ல, அப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா சொன்னது, உன் பேரில் உன் உன்னோட பேரை முதல் எழுத்தாக கொண்டு பேர் வைக்கிறேன்னு நீ வேண்டிக்கோ. இப்போ பார்த்த சாரதியாக இருக்கலாம், பாரதியாக இருக்கலாம், அந்த மாதிரி. அப்புறம் இந்த சம்பவம் நடந்து எங்கள் அம்மா பதட்டமாயிடுறாங்க. மறுபடியும் சத்தியமங்கலம் திரும்பிடுறாங்க. அப்பாவை பார்க்க போகலை. என்னை காப்பாற்றினதே அந்த அம்பாள் தான். நேராக வந்து ஒரு வயது மூத்த ஒரு மூதாட்டியாக இருந்து என்னை வந்து கை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் என்னை வந்து காப்பாற்றிருக்காங்கங்கிறத உணர்றாங்க அம்மா. குழந்தை பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கானே நினைக்கல, பிறந்தது பையனா பொண்ணுனா கேட்டிருக்காங்க. பையன்னு சொன்னோடனே எங்கள் அம்மாவுக்கு வந்து அந்த சந்தோஷத்தை இன்றைக்குமே சொல்லும்போது, இன்றைக்கி அவங்களுக்கு எண்பது வயசு பூர்த்தியாகி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்க சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது, இந்த தாயோட அருளால் தான் நீ பிறந்த, அந்த பாரதின்னு உனக்கு பேர் வச்சுட்டேன். ஆனால் நம்ம குடும்பத்தில் அக்கா பேர் தமிழரசி, அவங்க டாக்டரு, தமிழ் செல்வி அவங்க ஹெட்மிஸ்ட்ரஸ்ஸு, தமிழ்வாணி அவங்க இது பேங்கிங் முடிச்சுட்டு இப்போ பியூட்டிஷியன் ஒரு பெரிய இது வச்சு நடத்திட்டு இருக்காங்க, அவங்களே நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு பேட்ரி கம்பெனி வச்சுருக்காங்க. நாலாவது அக்கா டாக்டருங்க அவங்க, தமிழ் மணின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழரசி, தமிழ் செல்வி, தமிழ்வாணி, தமிழ்மணின்னு வச்சாச்சு. இவனுக்கு வெறும் பாரதின்னு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாரதின்னு வச்சாங்க. அப்பா தமிழ் பாரதி ராஜன் வைங்க, எனக்கு ராஜன் பிறந்திருக்கான் அப்படின்ட்டு அவர் ராஜாவை சேர்த்திக்கிட்டார். ஆக என்னுடைய ஒரிஜினல் பேரே தமிழ் பாரதி ராஜன். நிறைய பேர் சினிமாவில் கேட்பாங்க, சினிமாக்காக பேர் மாற்றிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை, அந்த தாயோட பேரை நான் ஏந்தி நிற்கணுங்கிறனால அந்த பால ஆரம்பிக்கணும் பாரதிங்கிற பெயரோட என் அம்மா சொன்னதாக சொல்லுவாங்க. இது எப்பெல்லாம் சொல்லுவாங்கன்னா, நான் சின்ன குழந்தையிலேருந்தே அவங்க பேசிகிட்டே இருக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லும்போது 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 இது எனக்கு மனசில் அப்படியே படிமானம் ஆயிடுச்சு. அதை வந்து நான் ஆஸ் அ டைரக்டராக நான் ஃபீல் பண்ணி பார்க்கும்போது இப்படி ஒரு சம்பவம் ஒரு, ஏன்னா கடவுள் வந்து நேரடியாக வந்து இப்போ என்ன கெட்டப்பில் இருக்காங்களோ அதே மாதிரி கெட்டப்பில் மக்கள் மத்தியில் வர முடியாது. உங்களை மாதிரியான ஒரு ஆன்மா மூலமாக மக்கள்கிட்ட பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு இன்றைக்கி வந்து இந்த சமுதாயத்துலேயும் உங்களோட சொல்லுக்கு மரியாதையும் உருவாகுது. ஏன்னா எல்லா நேரங்களையும் கடவுளை நம்ம நேரடியாக பார்க்கறதில்ல. உங்களை மாதிரி ஆட்கள் மூலமாக அவங்களுடைய உள்ளபூர்வமாக நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் போது தான் நம்ம நல்லா இருக்க முடியுங்கிற நம்பிக்கையில் தான் இன்றைக்கி நாங்கள்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இதுதான் பண்ணாரி அம்மனை பற்றியான விஷயம். இதுக்கப்புறமா காலம் தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா, ஆன்மீகத்தில் எங்கள் அப்பா வெறுத்தவர், திராவிட கழகத்தை மையமாக போனவர். ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து தமிழ்நாடு திருக்கோயில் வாரியங்களுக்கெல்லாம் தலைவராக மாறுறார். நீ தான் கெதின்னு அவரை வந்து அவ காலில் வந்து விழ வச்சாங்க. இதே பண்ணாரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் வீட்டுக்காரருக்கு என்ன சாமி பிடிக்கலையா, அவருக்கு சாமி பிடிக்கணுமா, அப்போ என்ன பண்ணலாம், பதவியில் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா.
ம்.
எக்ஸ்ட்ரீம் அதெல்லாம். ஒரு கோயிலில் வந்து ஒரு உண்டியல் தடங்குன்னா அப்பாவோட கையெழுத்து அந்த அன்னைக்கு தேவைப்பட்டுச்சு. அப்படி வந்து ஒரு ஆன்மீகத்தில் அப்பா வந்து ஈடுபட்டு மஞ்சள் உடை, ஏன்னா பண்ணாரிக்கு வந்து மஞ்சள் உடை தான் உடுத்துவாங்க, மஞ்சள் உடை உடுத்த வச்சாங்க. அத்தனை பேர்த்தையும் கோயிலுக்கு வந்து கோயில் மாலை போட்டு கூட்டிகிட்டு போனார். அன்னதானத்தை உருவாக்குனார். இன்றைக்கி தொண்ணூற்றி ஏழில் எங்கள் அப்பா காலமானார். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி வரைக்கும் அவர் தொடங்கி வச்ச அன்னதானம் ஏதோ ஒரு வகையில் நம்ம குடும்பத்துடைய கான்ட்ரிபியூஷன் இருக்குது. முன்னாடியெல்லாம் ஃபுல்லாகவே நம்மளே பண்ணுவோம். இப்போ வர பக்தர் கோடிகள் நாங்களும் கலந்துக்கிறோன்னு சொல்லும்போது அவங்களும் கான்ட்ரிபியூஷன் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு பந்தி ரெண்டு பந்தின்னு ஓடிட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பந்தி வருஷம் வருஷம் பொங்கலுக்கு முந்தின நாள் வந்து நம்ம பண்ணாரியில் காப்பு கட்டு அன்னைக்கு நடக்கும். காப்பு கட்டுக்கு முந்தின நாள் முடியும். காப்பு கட்டிட்டு அன்றைக்கி எல்லாத்துக்குமே சபபந்தி விருந்து நடக்கும். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே போயிடுவோம், மேக்ஸிமம் போயிடுவோம். இருந்து அவங்க கூட மக்களோட மக்கள் உட்காந்து சாப்பிட்டு அந்த பிரசாதம் தான் எங்களோட வாழ்க்கையை வழி நடத்துது. ஏன்னா கொடுக்க கொடுக்க தான் நம்ம நம்ம அதுக்கு நம்ம கொடுக்கல, நம்மளுக்கு கொடுத்ததை நம்ம தான் செய்யணும்னு அவன் நம்மளை வந்து ஒரு கருவியை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். அது எல்லாம் மக்களுக்கு போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம அவங்க மட்டும் தான் பண்ணணுமா, நாம பண்ணக்கூடாதான்னு இன்றைக்கி செல்வந்தர்கள் எல்லாருமே அம்பாளுடைய பேரை சொல்லி இன்றைக்கி செஞ்சிட்ருக்காங்க. எப்படி இன்றைக்கி ஐயப்பனுக்கு வந்து மாலை போட்டு போகிறாங்களோ அதே போலவே நான்லாம் கிட்டத்தட்ட வந்து என் சின்ன வயசுலேருந்து ஆரம்பித்து எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் வந்து மாலை போட்டுக்கிட்டு இருந்தேன். அது வந்து நம்ம எப்படி இப்போ ஐயப்பனுக்கு போடுறாங்களோ அதே பக்தி பக்தியோடு தான் பண்ணுவோம் நம்ம.
நம்ம சா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, பெட்டில் படுக்க மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க. இது எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய பக்தர்கள் வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நடந்தே வருவாங்க. திருச்செங்கோடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பண்ணாரிலேருந்து அவ்வளோ தூரத்தில் இருந்தாலும், தொலைவு தூரத்தில் இருந்தாலும் அங்கேருந்தெல்லாம் நடந்து வருவாங்க. ரோடு நிறைக்க வந்து மஞ்சள் உடையில வருவாங்க. அம்மா தாயே அருள் புரிவாயே, பண்ணாரி தாயே அருள் புரிவாயன்னு சொன்னால் அதுதான் அவன் மூல மந்திரமாகவே இருந்துச்சு எல்லாத்துக்குமே. காப்பு கட்டு அவளுக்கு தான், சந்தன காப்பு அவளுக்கு தான் அப்படின்ட்டு நாங்கள் பாடலாக ஒழிச்சிட்டு
வருஷம் வருஷம் எப்போ திருவிழா நடக்கும்? எந்த மாதம்?
திரு மார்கழி மாதம் திருவிழா நடக்கிறது அது வர வழக்கம். ஆனால் நாங்கள் பொங்கல் அப்போ வந்து பொங்கலுக்கு முந்தின நாள் காப்பு கட்ட அன்னைக்கு வந்து மாலையை கழட்டுறது எங்களுடைய இதாக இருந்தது. அதுலேருந்து பதினாலு நாள் டைம் வச்சுருக்காங்க, நாற்பத்தெட்டு நாள் மண்டலம் வச்சுருக்காங்க. முடியாதவங்க மூணு நாள் போடுறாங்க. அன்னைக்கு முந்தின நாள் போட்டுட்டு காப்பு கட்டிட்டு அடுத்த நாள் கழட்டுறவங்களும் இருக்காங்க. அம்மன் மேலே பக்தியாக இருக்கணும். அன்னைக்கு பூச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க, பால் கூட எடுத்துகிட்டு வருவாங்க, அழகு குத்துறாங்க. அப்புறம் நாங்கள்லாம் வந்து டான்ஸ் தான் ஃபுல்லாக. அம்பா அந்த ட்ரம்ஸு முழங்க ஒன்றுமே செய்ய வேணாம், நீங்கள் சும்மா கூட வந்தீங்கன்னாவே ஆட்டம் வந்துடும். அம்பாள் நம்மளுக்குள்ளே வராங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவளை நினச்சி நம்ம வந்து அவ்வளவு சந்தோஷமாக உன் உனக்கு நாங்கள் அர்ப்பணிச்சிட்டோம், இந்த நாள் வந்து உன்னுடைய நாள், எங்களை நீ தான் இயக்குறேன்னு சொல்லிட்டு சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் டான்ஸ் ஆடி இந்த ம அடுத்தது வந்து அந்த ம இது எடுத்துகிட்டு வராங்களே, பூச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க, முன்னாடி வருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா பால் குடம் எடுத்துகிட்டு வருவாங்க, பன்னீர் குடம் எடுத்துகிட்டு வருவாங்க, சந்தனம் எடுத்துகிட்டு வருவாங்க, தயிர் வந்து இதை எடுத்துகிட்டு வருவாங்க, எல்லாம் வழிநடக்க வருவாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தேர் அலங்கரித்து அம்பாளுடைய சிலையை வந்து அங்கே கோயிலேருந்து கொண்டு வந்து அதில் வச்சு அந்த சிலையை வடிவமைச்சு அதில் டெக்கரேட் பண்ணி ம நம்ம ஊர்லலாம் வந்து நம்ம மாட்டு மாடுகளை பூட்டி தானே செய்வோம். இங்கே நம்ம வந்து மாலை போட்டவங்க வேண்டியிருப்பாங்க. ஸோ மாற்றி மாற்றி அந்தந்த வரைக்கும் கொண்டு வந்து வளம் வந்து கொண்டு வந்திருக்க தீச்சட்டியை பூச்சட்டியை வந்து நம்ம அங்கே போட்டு முதல் முதல் வந்து அந்த சாமிக்கு யார் வந்து அர்ச்சகராக இருக்காரோ அவர் வந்து அள்ளி போடுவார். பூ அள்ளி போட்டுட்டு அவர் ஃபஸ்ட்டு போவார். அவரை ஃபாலோ பண்ணி குருசாமிகள் போவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போவோம். அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே வருவாங்க. போயிட்டு உச்சி பூஜை பன்னிரெண்டு மணிக்கு நடக்கும். அந்த பூஜை பர்டிகுலராக பண்ணாரி அம்மனுடைய அது செட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து திருச்செங்கோடு செட்டு வராங்க, புளியம்பட்டி செட்டு வராங்க, சத்தியமங்கலம் செட்டு வராங்க. நாங்கள் பண்ணாரி செட்டுன்னு எங்களுக்கு பேர். பன்னிரெண்டு மணிக்கு உச்சி பூஜை எங்களுக்கு தான் நடக்கும். அம்பாளுக்கு புது புடவை பூட்டி அது வந்து எப்படின்னு வச்சுங்களேன், அது வந்து எங்களுடைய குடும்பம் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற நம்பிக்கை உள்ள அத்தனை பேர்த்துக்குமே அதுதான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மொத்த ஃபங்க்ஷனும் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா அம்பாளை உட்காந்து அவளை அழகுபடுத்தி அவளுக்கு வந்து கோஷம் போட்டு அவளோட சரணத்தை சொல்லி அவளை அன்னைக்கு அந்த பார்த்துட்டு வந்துட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு வருஷம் போதும்.
திருப்தி, தெய்வ திருப்தி.
அது இன்றைக்கும் பண்ண முடியாத விஷயம் இருந்தது. இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் வரும்போது மட்டும் அம்பாளுக்கே அங்கே வந்து எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல். ஏன்னா உலகமே ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. அவளை வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, அவங்க அவங்க உள்ளத்தில் வந்து கண்டிப்பாக பூஜித்திருப்பாங்க, அவளுக்கு செய்ய வேண்டியது எல்லாமே செஞ்சுருப்பாங்க. அது வந்து காலத்தின் கட்டாயம், ஏதோ ஒரு அந்நிய சக்தியுடைய ஆதிக்கங்கிற மாதிரி அம்பாளையவே சிறப்படுத்திட்டானேங்கிறது தான் எனக்கு அது வருத்தம். அந்த கொடிய நோய் வந்து அது யார் உருவாக்கியிருந்தாலும் சரி, அவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டாங்கன்னு கூட நான் நினச்சது உண்டு. ஏன்னா எத்தனை குடும்பத்தில் எத்தனை அலறல் சத்தம், கொடுமையான ஒரு விஷயம், குழந்தைகள்லாம் கொத்து கொத்தாக போனதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டு. அதில் என்னுடைய மாமியாவையும் நான் வந்து இழந்திருக்கேன். ஸ்வேதா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எல்லாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இதில் வந்து என்னென்னா, இந்த கோயிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா எப்படி பராசக்திங்கும்போது ஒரு பெண் வடிவத்தில் இருக்கிறனால பெண்களும் மாலை போட்டு வருவாங்க. அக்கா எல்லாம் மாலை போடுவாங்க, அக்கா பசங்க மாலை போடுவாங்க, பேராண்டிகள் மாலை போடுறாங்க. எல்லாமே இன்றைக்கி அது எப்படின்னா நம்ம அது உணர்வு தான், அது நம்மளுக்குள்ளே இருக்காது. நம்ம யாருக்கு எதை செய்யணுங்கிறது வந்து நம்ம மனசு சொல்லும். ஒருத்தர்கிட்ட சொல்லி நீ இதை செய்யுன்னு சொல்கிறது இல்லை. பண்ணாரி அம்மனுக்கு நீங்கள் மாலை போடுங்கன்னு நம்ம யாரையும் சொன்னதே கிடையாது. சாரசாரையா சாரசாரியா ஒன் ஒரு இனிப்பு இருக்கிற இடத்துக்கு ஈக்கும் எறும்புக்கும் வேலை இருக்கிற மாதிரி எந்த இடத்துல சக்தியும் அவங்ககிட்ட வந்து நம்ம வழி நடத்தக்கூடிய ஆற்றலும் இருக்கும், அந்த இடத்துக்கு எல்லாருமே தேடி வருவாங்க. இப்போ உங்களுக்கு நடக்குது அந்த மாதிரி தான்.